இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நாங்குநேரி ஒன்றியம் செண்பகராமநல்லூர். ஏறக்குறைய இது விர்ஜின் லேண்டு. ரெண்டு கிணறு கிடக்கு. ஒரு கிணறு 10-15 அடி ஆழத்தில் ட்ரையாக கிடக்கு. இன்னொரு கிணறு 35-40 அடி இருக்கும். அதில் 30 அடி ஆழத்துக்கு கீழே தண்ணீர் கிடக்கு. இப்போ இது முதல் ஸ்கேனு. இங்கே பக்கத்தில் எந்த இடைஞ்சலும் இல்லை, கீழே பைப் லைன் இல்லை, அருகில் வந்து கிணறு எதுவுமே இல்லை. ஸோ இது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் கண்டிப்பாக வரும். இது முதல் ஸ்கேனு, 125 மீட்டர் ஆழம். இது ரெண்டாவது ஸ்கேனு. அதாவது அவங்க விரும்புகிற இடத்துல மட்டும்தான் ஸ்கேன் பண்ணுறேன். இடத்தின் ஓனர் வந்து தேங்காய் கையில் வச்சுருக்காரு. அவர் தேங்காய் சுற்றி பார்த்து சில இடத்த ஸ்கேன் பண்ண சொல்கிறாரு. அந்த இடத்துல மட்டும்தான் ஸ்கேன் நடக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேன் பார்த்த இடத்துக்கு நேராக இது வடக்க. முதல் ஸ்கேனில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு அடையாளம் 60 மீட்டரில் அது அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேனு, 125 மீட்டர் ஆழத்து நடக்கு. அவர் கையில் தேங்காயோடு அங்கிட்டு வேறு இடம் பார்த்துட்ருக்காரு. இது மூணாவது ஸ்கேனு, 25 மீட்டர் ஆழம். இதுக்கு அருகில் வந்து கிணறு இருக்குது. கிணத்துலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 15-20 அடிக்குள்ளே பார்க்க சொல்லியிருக்காரு. கிணத்துல 30 அடிக்குள்ளே தண்ணி கிடக்கு. அந்த கிணத்தினுடைய தண்ணியினுடைய பாதிப்பு இந்த ரிசல்ட்டில் வரலாம். தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி காட்டுச்சுன்னா கொஞ்சம் சந்தேகம்தான். இது மூணாவது ஸ்கேனு. அவர் தேங்காய் சுற்றி கண்டுபிடிச்ச இடத்துல உறுதி பண்ண சொல்கிறாரு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் கிணத்து பக்கம் பார்த்ததுக்கு நேராக வடக்க ஒரு தேங்காய் உருட்டி ஒரு இடத்த கண்டுபிடிச்ச இடத்துல ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காரு. நாலாவது ஸ்கேனு. மூணாவது ஸ்கேனில் கிணத்துக்கு நேராக ஒரு நல்ல ரிப்போர்ட் ஒன்று வந்திருக்கு. எனக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை, சந்தேகம்தான். ஏன்னா நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது கிணத்துக்கு நேராக, அதுவும் நேராக கிணத்துக்கு நேராக இருக்குது அந்த பாயிண்ட்டு.
7 ஒரு
ரெண்டாவது ஸ்கேன் வந்து ரொம்ப தெளிவான ரிசல்ட்டு. பக்கத்தில் கிணறு எதுவும் கிடையாது. அது 80 மீட்டர் ஆழத்தில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு ஈரம் வந்தாலே பெரிய விஷயம், 60 மீட்டருக்குள்ளே. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 80 மீட்டரில் ஒரு பிரேக் கிடக்கு, இதை நம்பலாம். இதான் மூணாவது ஸ்கேன், கிணத்துக்கு அருகில் உள்ள பாயிண்ட்டு. நிறைய தண்ணி இருக்க மாதிரி வருது, எனக்கு அது நம்பிக்கை இல்லை. இது நாலாவது ஸ்கேனு, ரொம்ப தெளிவான ரிசல்ட்டு. இது 60 மீட்டருக்குள்ளே ரெண்டு இடம் அடையாளம் வச்சேன். அதில் தெற்குள்ள உள்ள அடையாளத்தில் போர்வெல் போடலாம். 60 மீட்டர் ஆழத்துக்குள்ளே அந்த தண்ணி கண்டிப்பாக முறிய வாய்ப்பு இருக்குது. 200 220 அடி மட்டும் போடணும், அதுக்குள்ளே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். நாலாவது ஸ்கேன் தான் பெஸ்ட்டு ஸ்கேன்.